Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
எப்படி மாம்சத்தின் கிரியையில் இருக்கிறவன் ஆவியின் கனின்ற அந்த மாதிரி ஒரு லைஃபுக்கு வர்றான்? ஆவிக்குரியபடி செத்து இருக்கிறவன் எப்படி ஆவிக்குரிய வாழ்வுக்குள்ளே பிரவேசிக்கிறான், எப்படி மாறுறான் அப்படிங்கிறது தான் சப்ஜெக்ட். கிருபை அவனை மாற்றுது. இதை புரிஞ்சுக்கிறதுனா சில பிரின்சிபல்ஸை முன்னால் வைக்கிறேன். மூணு பிரின்சிபல்ஸ். ஒன்று, பதினாறாம் வசனம் என்ன சொல்கிறதுன்றதை கவனிங்க. பதினாறாம் வசனம் சொல்கிறத கவனிங்க. அங்கே தான் ஆரம்பித்தோம், அதை வாசிக்கிறேன் பாருங்க. பின்னும் நான் சொல்லுகிறது என்னவென்றால், ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள். நீங்கள் ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்றதுன்னு என்னென்னு கண்டுபிடிச்சு அதை மட்டும் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா இந்த மாம்ச இச்சைகளை நிறைவேற்று, அதாவது உங்களுடைய ஆசை இச்சைகளை நிறைவேற்றுறது அதுதானே பாவம், அதுதானே கொண்டு போய் அந்த லிஸ்ட்டில் விடுது. பல விதமான கெட்ட காரியங்களை பண்ணுற அந்த லிஸ்ட்டில் அந்த மாம்ச இச்சை, அந்த மாதிரி வாழ்க்கை அதை வாழாதிருப்பீர்கள். இப்போ இதை ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்றதுன்னா என்னன்னு கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அந்த மாம்சத்தின் இச்சைகளை நிறைவேற்றாதிருப்பீர்கள். என்ன சொல்றாரு? இதை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா என்னன்னு, மாம்ச இச்சைகள் வந்து வலிமை இழந்து விடும், அதனுடைய வீரியம் குறைஞ்சு விடும். மாம்ச இச்சைகள் உங்களை பாவத்துக்குள்ள தள்ளுற அந்த மாம்ச இச்சைகள், பல்வேறு தவறான ஆசைகள், கெடுக்கிற ஆசைகள், பாவத்தின் மூலமாக உண்டாகிற அந்த காரியங்கள், அதெல்லாம் வந்து அதனுடைய வீரியம் குறைஞ்சி அது பலனற்றதாகிவிடும். எப்போ அது பலனற்றதாகிடும்? நீங்கள் ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளும்போது அது அப்படியே குறைஞ்சிக்கிட்டே போயிடும் அப்படிங்கிறார். ரெண்டாவது ரெண்டாவது பிரின்சிபல் என்னன்னா, மாறணும்னா ஒரு ஆழமான விதத்தில் மாற்றம் ஏற்பட வேணும் என்று சொன்னால், இந்த மாம்ச இச்சையை உண்டாக்குது இல்லையா, மாம்ச இச்சைகள் வேலை செய்யுது இல்லையா, அந்த மாம்ச இச்சைகளுக்கு எதிராக தேவன் கொடுத்திருக்கிற இந்த உயிர்த்தெழுதலின் வல்லமையை நீங்கள் அபியாசப்படுத்த வேண்டும். அதை பற்றி சொல்லும்போது என்ன சொல்கிறாரு? ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள் அப்படிங்கிறார். இந்த மாம்ச இச்சைங்கிற வார்த்தை கிரேக்க மொழியில் எபித்தீமியான்ற ஒரு வார்த்தையிலேருந்து வருது. நிறைய இது பயன்படுத்தப்படுகிறது. புதிய ஏற்பாட்டில் நிறைய வருது. பவுல், யோவான், பேதுரு, யாக்கோபு எல்லாமே பயன்படுத்துகிறாங்க. மாம்ச இச்சையை பற்றி நிறைய பேர் பேசுகிறாங்க இல்லையா, அவங்க எல்லாமே அந்த ஒரு வார்த்தையை தான் பயன்படுத்துகிறாங்க, எபித்தீமியான்ற வார்த்தை. அது வந்து மொழிபெயர்க்கும் போது மாம்ச இச்சைன்னு மொழிபெயர்த்துட்டாங்க. இதில் என்ன பிரச்சனைனா, இச்சைன்னு ஒன்றே அது தப்பாக நம்மளை திங்க் பண்ண வைக்கிது. இது பாலியல் சம்மந்தப்பட்ட குற்றங்களோடு சம்மந்தமாக அப்படி யோசிக்க வைக்குது. இச்சைனாலே அந்த மாதிரி ஏதோ தப்பு செய்கிறாங்க, அதைத்தான் சொல்கிறாரு அப்படின்னு யோசிக்க வைக்குது. நம்ம திசை திருப்பி விடுகிறது அதனுடைய அர்த்தத்திலிருந்து. அவர் வந்து வெறும் பாலியல் குற்றங்களை பற்றி இங்கே சொல்லலை.
இச்சைங்கிறது, மாம்ச இச்சைங்கிறது வெறும் பாலியல் சம்மந்தப்பட்ட காரியம் இல்லை. இது பல காரியங்கள் இதில் உள்ள அடங்கி இருக்கிறது. அதை அப்படி புரிஞ்சுக்கணும். அதனால தான் இந்த வார்த்தை வந்து டிரான்ஸ்லேஷன் வந்து ரொம்ப புவர், ரொம்ப பிரயோஜனமற்ற மொழிபெயர்ப்பு. இதனால் இப்போ வர்ற சமீபத்தில் வர்ற மொழிபெயர்ப்புகள் டிசைர்ன்ற வார்த்தையை ஆங்கிலத்தில் பயன்படுத்துகிறாங்க. ஆசை என்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. ஆசைங்கிற வார்த்தை நல்ல வார்த்தை தான், அதையும் அர்த்தம்னு சொல்லலாம், இதுக்கு அர்த்தம்னு சொல்லலாம். ஆனால் அது வந்து ரொம்ப வீக்கான வார்த்தையாக இருக்குது. இந்த லஸ்ட்ன்ற வார்த்தை, இச்சைன்ற வார்த்தை ரொம்ப ஸ்ட்ராங்கான வார்த்தை. ஆனால் வேற வழியில் கொண்டு போயிடுது. அது ஏதோ ஒரு குறுகின விதத்தில் அதை பற்றி திங்க் பண்ண வைக்குது. ஆசைங்கிற வார்த்தை அதனுடைய பிரச்சனை என்னென்னா, இது ஒரு பெரிய காரியம் இல்லை அப்படின்ற மாதிரி. இச்சைன்னா ஓ இச்சையா அப்படின்றோம். ஆசைன்னா ரொம்ப சாதாரணமாக ஆயிடுது, அதை ரொம்ப வீக்கன் பண்ணிடுது, ஒரு வீக் வார்த்தையாக இருக்குது. அதனால் இந்த ரெண்டு வார்த்தையுமே உதவாது. ஆகவே வேத வல்லுநர்கள் வேறு சில வார்த்தைகளை சஜஸ்ட் பண்ணுறாங்க. இதை மொழிபெயர்க்கிறதுக்கு, மாம்ச இச்சைன்றது மொழிபெயர்க்கிறதுக்கு வேறு சில வார்த்தைகளை சஜஸ்ட் பண்ணுறாங்க. என்ன வார்த்தை? ஓவர் டிசையர். இங்கிலீஷில் over desire, super desire, overwhelming desire, இப்படிப்பட்ட வார்த்தைகள். அதாவது அளவு கடந்த ஒரு ஆசை அல்லது இச்சை, கட்டுக்கடங்காத இச்சை, உங்களை மேற்கொள்ளுகிற ஒரு இச்சை, இப்படிப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்த சொல்கிறாங்க. அதுதான் சரியான அர்த்தம். அது வந்து வெறும் பாலியல் குற்றங்கள் இல்லை, எல்லாத்தையும் அது கொண்டு வந்துடுது. உள்ள இச்சைன்ற ஐடியாவை கொண்டு வந்துடுது. ஆனால் இதில் எல்லாம் அடங்கி இருக்கிறது அப்படிங்கிற ஐடியாவை கொண்டு வருதுன்றாங்க. அளவு கடந்த இச்சை, கட்டுக்கடங்காத இச்சை, நம்மை மேற்கொள்ளுகிற இச்சை அப்படின்னு பயன்படுத்தணுன்றாங்க. அப்போ கிறிஸ்தவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்த இச்சையினாலே கெட்ட காரியங்களை குறித்த காரியம்தான் அது, ஆசை தான் அது. கெட்ட காரியங்களை குறித்த ஆசையை தான் இச்சைன்னு பைபிள் சொல்லுது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு இங்கே பைபிளில் பார்த்தீங்கன்னா பதினேழாம் வசனத்தை பாருங்கள், ஒரு காமிக்கிறேன் உங்களுக்கு. மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது. இந்த இச்சைன்ற வார்த்தையை மாம்சம் ஆவிக்கு விரோதமாக போராடுறதை பற்றி மட்டும் சொல்லலை. மாம்சம் என்ன பண்ணுதான், ஆவிக்கு விரோதமாக இச்சிக்கிறதாம். அது கெட்ட காரியங்களுக்கு நேரம் அவங்களை நடத்தும்படியாக அது வந்து வேலை செய்யுது அப்படின்றாங்க. ஆனால் அதை மட்டும் சொல்லலையே, ஆவி மாம்சத்துக்கு விரோதமாக இச்சிக்கிறது. மாம்சம் மட்டும் இச்சிக்கலாம், ஆவியும் இச்சிக்கிறதுன்றாங்க. அப்ப இச்சிக்கிறதுனாலே வெறும் தப்பான காரியங்களை இச்சிக்கிறது தான் இச்சிக்கிறது அப்படின்னு வேதம் போதிக்கல. நல்ல காரியத்திலேயே இச்சை அடங்கி இருக்கலாம். வெறும் கெட்ட காரியங்களை மட்டும் நம்ம இச்சிக்கிறது இல்லை, நல்ல காரியங்களை கூட நாம் இச்சிக்கிறோம். நிறைய நேரத்தில் நல்ல காரியங்களை இச்சித்து அதன் மூலமாக பிரச்சனை உண்டாகுது. ஒரு நல்ல உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. பரீட்சை பரீட்சை நல்லதா கெட்டதா? யாரும் கெட்டதுன்னு சொல்ல மாட்டாங்க. மாணவர்கள் தான் சில நேரத்தில் கெட்டதுன்னுவாங்க.
நான் கூட நினச்சது உண்டு, இந்த வாத்தியார்கள்லாம் நம்ம பெரிய விரோதிகள், அவர்கள் நம்மளை கவுக்கிறதுக்குன்னே இருக்காங்க, ஏதாவது ட்ரிக்காக கேள்வி கேட்டு நம்மளை மாட்டை வச்சு எப்படியாவது முப்பத்தஞ்சு மார்க் குறைவாக வாங்கி ஃபெயில் ஆக்கணும் இவனை அப்படின்னு கேட்குறாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன் நான் அந்த காலத்தில். ஆனால் அப்புறம் வழங்கிருச்சு எனக்கு, நல்ல ஆட்கள் அவங்க, அருமையாக போதிக்கிறாங்க. பரீட்சை எதுக்கு வைக்கிறாங்க? நம்ம பெற்றோர் நம்மளை கொண்டு போய் சேர்த்து டொனேஷன்லாம் கொடுத்து மாதம் மாதம் ஃபீஸ் எல்லாம் கட்டி இவனுக்கு எதாவது கற்றுக் கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. கற்றுக் கொடுத்துருக்காங்க, இவ்வளோ விளங்கி இருக்குது அவனுக்கு, ரிப்போர்ட் கார்டு அனுப்புறதுக்காக பரீட்சை வைக்கிறாங்க. செய்யணுமா இல்லையா அது? அப்போ பரீட்சை நல்லது. பரீட்சை வைக்கலன்னா நீங்கள் கேள்வி கேட்பீங்க, ஏன் பரீட்சை வைக்கல? நான் காசு கட்டுறேன், ஃபீஸ் கட்டுறேன், பரீட்சை இல்லையா, அது எப்படி பரீட்சை இல்லைம்பிங்க இல்லையா? பரீட்சை நல்லது. ஒரு ஆரோக்கியமான சிந்தனை என்ன? பரீட்சை நல்லது. யாரும் பரீட்சையை கட்டுறதுன்னு நினைக்க மாட்டாங்க. அப்போ பரீட்சைக்கு படின்றோம், நல்லதா? கரெக்ட், நல்லது. கஷ்டப்பட்டு படி, டைம் செலவழி. சில பெற்றோர் கூடயே உட்காந்து, எனக்கு தெரியும் சில பெற்றோர்லாம் நைட்லாம் டீ போட்டு கொடுத்து கூடயே முழிச்சிருந்து, ஒரு தாப்பனார் எனக்கு தெரியும், கோனார் நோட்ஸை இவரும் ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டு இவரும் கூட சேர்ந்து படிச்சுட்டு இருப்பார். அவர் ஆக்சுவலாக டாக்டர், அவர் பெரிய டாக்டருங்க. அவர் அவர் வந்து பசங்க பசங்க பள்ளிக்கூடத்தில் படிக்கிறான், Tamil புஸ்தகம் கோனார் நோட்ஸை வாங்கி இவரும் வச்சுட்டு படிச்சுட்டு, தேவையே இல்லை அது, இவர் படித்து முடிச்சாச்சு, கூட உட்காந்து படிச்சுட்டு இருப்பார். ஏன்னா பசங்க படிக்கணுமே, அதுக்கு கூட ஒத்தாசை உட்காந்து அவரும் படிச்சுட்டு இருப்பார். அப்போ எல்லாம் பண்ணுறாங்க. படிக்க வைக்கிறது நல்லதா? கஷ்டப்பட்டு படிக்கிறது நல்லதா? கண் விழித்து படிக்கிறது நல்லதா? ஆமாம், நல்லது. நைட்டில் தூங்காமல் உட்காந்து படித்து கொஞ்சம் பிரயாசப்பட்டு ஒரு நல்ல மார்க் வாங்கணும், கண்டிப்பாக நல்லது. ஆனால் இந்த நல்லதையே கெட்டதாக மாற்றுறாங்க தெரியுமா? எப்போ மாற்றுறாங்க தெரியுமா? சில பெற்றோரோ அல்லது சில சமுதாயத்தில் இருக்கிற ஆளுங்க என்ன பண்ணுறாங்க, அந்த பிள்ளைய பரீட்சை வரும், இந்த பாரு நான் சொல்கிறேன், பரீட்சை வருது, நீ என்ன பண்ணுவியோ தெரியாது எனக்கு, மார்க்கு இந்த மார்க்குக்கு மேலே தொண்ணூத்தெட்டு பர்சன்ட்டுக்கு மேலே இருக்கணும் கண்டிப்பாக. இல்லைன்னா நான் எப்படி மூஞ்சியை வெளியே காட்டுறது? நம்ம சொந்தக்காரங்களே போதுமே, ரிசல்ட் வந்தாந்துக்க எல்லாம் ஃபோன் பண்ணுவானுங்க, ஒரு ஃபோனையும் நான் எடுக்க முடியாது, நான் பேச முடியாது, மூஞ்சியை காட்ட முடியாது, என் மானம் போயிடும், அதோட உன் வாழ்க்கையும் போச்சு. ஏன்னா தொண்ணூத்தெட்டு பர்சன்ட் வாங்கினா தான் உனக்கு அந்த காலேஜில் இடம் கிடைக்கும், அப்போ தான் இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் பாஸ் பண்ண முடியும், அப்போ தான் நீ மெடிக்கல் காலேஜ் போவே, இன்ஜினியரிங் காலேஜுக்கு போவே, இந்த சப்ஜெக்ட் கிடைக்கும், அந்த சப்ஜெக்ட் கிடைக்கும். ஆகவே என்ன பண்ணுவியோ தெரியாது, தலைகளாக நின்னாவது என்னமாவது பண்ணா பண்ணி நீ அந்த மார்க்கை நீ வாங்கணும். வாங்கலைன்னா நீ எதுக்கும் லாயக்கில்லை, நீ பிறந்ததுக்கே அர்த்தம் இல்லை. வாங்கலைன்னா நீ ஒரு மனுஷனா மனுஷியா? நீ நல்லா தான் இருந்தது அந்த புள்ள, இப்போ இந்த பேச்சை கேட்டோன்னா அந்த புள்ள எப்படி ஆயிருக்குன்றீங்க? இந்த புள்ள டென்ஷன் ஆகிடுது, எப்பா என்னடா இது அப்படின்னு பெரிய குண்டை தூக்கி போட்ட மாதிரி ஆயிடுது. பரீட்சைக்கு நல்லா முயற்சி எடுத்து நல்லா படிச்சுட்டு இருந்த பிள்ளைக்கு இப்போ பயங்கர டென்ஷன் ஆகிடுது.
டென்ஷன்னா அந்த மாதிரி டென்ஷனு. ஒழுங்காக போய் நல்லா எழுதிட்டு வந்திருக்கோம், நல்லா மார்க் வாங்கியிருக்கோம். இப்போ வந்து வாங்கியே ஆகணும் அப்படின்னு ஆக்கிட்டீங்க பாருங்க. ஹலோ, வாங்கலைன்னா உனக்கு எதிர்காலம் கிடையாது, வாங்கலைன்னா நம்ம மூஞ்சியில் முழிக்க முடியாது, தெருவில் போக முடியாது, வாங்கலைன்னா பதில் சொல்ல முடியாது நாலு பேருக்கு. நான் எல்லார்ட்டையும் சொல்லிட்டேன், நீ வந்து இந்த காலேஜுக்கு போக போகிற, அந்த காலேஜுக்கு போக போகிறேன்னு. ஆக வாங்கலைன்னா நம்ம யார்கிட்டையும் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னதுனால அந்த பிள்ளைக்கு என்ன ப்ரெஷர் வந்துடுது, இப்போ வாங்கியே ஆகணும், வாங்கலைன்னா நம்ம தலை காட்ட முடியாது. அதனால தான் சிலர் செத்தே போயிடுறாங்க பாருங்க, வாங்க முடியலன்னா. அது ஒரு பக்கம் இருக்குது, சிலர் செத்தே போயிடுறாங்க, பெரிய வருந்தத்தக்க ஒரு காரியம். ரிசல்ட் வர நேரத்தில் இந்த மாதிரி சாவுகளை பேப்பரில் படிக்கிறோம் நம்ம. அதை காட்டிலும் இன்னொன்று நடக்குது, அதை யாரும் போடுறதில்லை பேப்பர்லேயே. அது என்னென்னா, சிலர் போய படிப்பே வேணாம் போ, எங்கள் அப்பா அம்மா பேசின பேசி எனக்கு படிப்பே வேணான்னு ஆயிடுச்சு, வெறுத்துட்டேன், புக்கு பக்கமே போக போகிறதில்ல, நான் என்ன போய் வேறு எது வேணா பண்ணுறேன், படிக்க மட்டும் மாட்டேன். ஸ்கூலும் பிடிக்கல, புக்கும் பிடிக்கல, படிப்பும் பிடிக்கல, எனக்கு படிப்பு வேணான்னு படிப்புக்கு விரோதியாக மாறி ஆயிரக்கணக்கான மாணவர்கள் அப்படி மாறி இருக்காங்க. படிப்பு எனக்கு வராது, வேணாம் படிக்க மாட்டேன், புக்கை படிக்க மாட்டேன் அப்படின்னு ஆயிடுறாங்க. பார்த்துருக்கீங்களா நீங்கள்? ஆனால் அதை பற்றி எந்த பேப்பர்லையும் வர்றதில்லை, ஏன்னா உயிரோடு இருக்கிறாங்க. அவன் படிக்க மாட்டேன்னு போயிட்டான், அதனால யாரும் பேப்பரில் போடுறதில்லை. இதைத்தான் இங்கே அட்ரஸ் பண்ணுறார். என்னத்தை பேசுறாரு கலாத்தியர்? என்ன, எதுக்கு கலாத்தியர் எழுதப்பட்டிருக்கிறது? எதுக்கு எழுதப்பட்டிருக்குன்னா, நியாயப்பிரமாணம் கிருபை, இதை பற்றி இங்கே போதிச்சிட்டு இருக்கிறார். இவர் என்ன போதிச்சிருக்கார் ஜனங்களுக்கு? இயேசுவை ஏற்றுக்கொள், ரட்சிக்கப்படுவேன். ரட்சிக்கப்பட்டதுனால இப்போ தேவனுடைய கற்பனைகள் எல்லாம் உனக்கு அருமையாக தோணுது, அதை நிறைவேற்றுவ, அப்படிப்பட்டவனா மாறிடுவேன். ஏன்னா ரட்சிக்கப்பட்டல்ல, அதனால இப்போ தேவனுடைய கட்டளையில் நிறைவேற்றுறதுன்றது உனக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரி உனக்கு உனக்கு ஆசையாக இருக்குது, அதன்படி தான் செய்யணும்னு விரும்புகிற செய்கிற, அதுதான் கரெக்ட் போதனை. இன்னொரு பார்ட்டி வந்து என்ன போதிச்சிட்டாங்க கள்ள உபதேசக்காரர்கள், நீ இயேசுவை ஏற்றுக்கள், அப்புறம் நியாயப்பிரமாணத்தை அப்பழுக்கற்ற விதத்தில் ஒரு மிஸ்டேக் இல்லாமல் ஒரு தப்பு இல்லாமல் நீ கடைப்பிடிக்கணும், அப்போதான் உனக்கு ரட்சிப்பு, அப்போதான் உன் ஜெபம் கேட்கப்படும், அப்போதான் நீ ஆசீர்வதிக்கப்படுவ, அப்போதான் கடவுளுடைய தயவு உனக்கு உண்டாயிருக்கும், அப்போதான் கடவுள் உனக்கு எதுவும் செய்வார், இல்லைன்னா உன் ஜெபம் கூரையை தாண்டி போகாதாக்கும். நீ பர்ஃபெக்டாக இருந்தால் தான், அந்த கம்யூனியன் நேரத்துலலாம் சொல்லிடுவாங்களே பர்ஃபெக்டாக தான். நாங்கள்லாம் அதான் கம்யூனியன் டைமில் ஏச்சு வெளியே போயிடுவோம் நாங்கள்லாம், ஏன்னா பாவிகள் லிஸ்ட்டில் வர்றோம். எங்களுக்கே தெரியுதா, வேணாம் வேணாம், இதை வேறு தொட்டுவிட்டா விழுந்து சொப்புன்னு செத்துப்பிட்டோன்னா என்ன ஆகிறது அப்படியே யோசிச்சிருக்கோம் நாங்கள். வேணாம்ப்பா தயவுசெய்து வேணாம், தூரம் கொண்டு போயிடுங்க, நாங்கள் போயிடுறோம், வெளியே நின்று வெளியே நின்றுட்டு உள்ளே எட்டி பார்த்துட்டு இருப்போம். அங்கே நின்றுட்டு எட்டி பார்த்துட்டு அவர் எடுக்கிறாரு, எப்படி எடுக்கிறாரு, அந்த ஆள் எனக்கு தெரியுமையா, அந்த ஆள் எப்படி.
அவர் ஒன்றும் அவ்வளோ பெரிய யோகியர் ஒன்றும் கிடையாது. அவர் எப்படி எடுக்க, அவர் ஒன்றும் ஆகலையே அவருக்கு, அவர் நல்லா தானே இருக்கிறாரு, ரொம்ப கூலாக நல்லவன் மாதிரி எடுத்துகிட்டு இருக்கிறாரு கம்யூனியன். எப்படி இப்படி பேசிகிட்டு இருப்போம் வெளியே நின்று. நாங்கள் எடுக்காத வரைக்கும் எங்களுக்கு சந்தோஷம், தப்பிச்சோம் அப்படின்னு இருப்போம். நம்ம எடுத்திருந்தா கண்டிப்பாக செத்துருப்போம் அப்படின்னு தான் நினைப்பு. எங்கேருந்து வந்ததுங்க அது? எங்கேயோ சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நீ பர்ஃபெக்டாக இல்லைன்னா பரலோகம் போக மாட்டேன், பர்ஃபெக்டாக இல்லைன்னா கடவுள் உன் ஜெபத்தை கேட்க மாட்டார், பர்ஃபெக்டாக இல்லைன்னா கடவுள் உன்னை ஏற்றுக்க மாட்டார், பர்ஃபெக்டாக இல்லைன்னா கடவுள் ஒன்று வெறுக்கிறார், பர்ஃபெக்ஷன் தான் கடவுள் விரும்புகிறாரு. ஆகவே நீ பர்ஃபெக்டாக இல்லைன்னா போச்சு, உனக்கு எதுவுமே கிடைக்காது வாழ்க்கையில். ஏசு வந்தால் இன்னைக்கு போவியா நீ? நான் எத்தனை ஜெபம் பண்ணியிருக்கேன், ஆண்டவர் இன்னைக்கு மட்டும் வந்துடாதேயும், ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுத்தீங்கன்னா எல்லாத்தையும் அறிக்கை செஞ்சிடுறேன், அப்புறம் ரெண்டு நாள் பொறுத்து வந்தீங்கன்னா அதுக்குள்ளே க்ளீன் ஆகிடலாம். இந்த ரெண்டு நாள் அறிக்கை செய்யும் போது செய்கிற பாவமே அடுத்த ரெண்டு நாளைக்கு திரும்ப அறிக்கை செய்ய வேண்டியதாக இருக்குது. எப்போ ஏன் சிரிக்கிறீங்கன்னா உங்களுக்கு தெரியுது. சில நேரத்தில் எல்லாம் எனக்கு தெரியாதுப்பா அப்படின்ற மாதிரி உட்காந்துருப்பீங்க. நல்லா விளங்குது பார்த்தீங்களா? அப்படி சொல்கிறதுக்கு என்னெல்லாம் யோசித்து சொல்ல வேண்டியதாக இருக்குது. அதைத்தான் போதிச்சிக்கிட்டு இருக்கிறார். நியாய சிலர் என்ன பண்ணுறாங்க, கலாத்தியர் எடுத்துக்கிட்டு நியாயப்பிரமாணத்தின்படி நம்ம செய்யணுமா செய்யக்கூடாதா, நியாயப்பிரமாணத்தை கீழ்ப்படியணுமா, அது இல்லை சப்ஜெக்ட். இங்கே ஆக்சுவலாக வாசித்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாரு, பதிமூணாம் வசனத்தில் வாசித்தீங்கன்னா இதே ஐந்தாம் ஐந்தாம் அதிகாரத்தில், சகோதரரே நீங்கள் சுயாதீனத்துக்கு அழைக்கப்பட்டீர்கள், இந்த சுயாதீனத்தை நீங்கள் மாம்சத்துக்கு ஏதுவாக அனுசரியாமல் அன்பினாலே ஒருவருக்கொருவர் ஊழியம் செய்யுங்க. நீங்கள் வந்து நியாயப்பிரமாணத்துக்கு அடிமை கிடையாதுங்க, நீங்கள் விடுதலை ஆக்கப்பட்டிருக்கிறீங்க, அதுலேருந்து வெளியே வந்தாச்சு, சுயாதீனமாக இருக்கிறீங்க, லிபர்ட்டி இருக்குது உங்களுக்கு. ஆனால் அதை மாம்சத்துக்கு எதுவாக யூஸ் பண்ணாதீங்க, அன்பினால ஒருத்தருக்கு ஒருத்தர் ஊழியம் அப்படின்னு சொல்கிறாரு. உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்கிற இந்த ஒரே வார்த்தையில் நியாயப்பிரமாணம் முழுவதும் நிறைவேறும். அப்போ நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்ற சொல்கிறாரா, நிறைவேற்ற வேண்டியதில்லைன்னு சொல்கிறாரா? நிறைவேற்ற தான் சொல்கிறாரு. இந்த ஒரு வார்த்தையில், அன்புன்ற ஒரு வார்த்தையில் நியாயப்பிரமாணம் முழுவதும் நிறைவேறுன்றாரு. நியாயப்பிரமாணத்துக்கு எதிரி இல்லை அவர். அவங்கெல்லாம் அப்படிதான் நினைச்சு அவரை வெறுத்தாங்க, நியாயப்பிரமாணத்துக்கு எதிரி இவர், ஏன்னா அவர் பண்ணுற கிருப பிரசங்கம் அவங்களுக்கு குத்துது. அவர் நியாயப்பிரமாணத்தை எதிர்க்கலையே. நியாயப்பிரமாணத்தை எப்படி கடைபிடிக்கிறது, ஒவ்வொரு நியாயப்பிரமாணத்தையும் எவ்வளோ கரெக்டாக கடைபிடிக்கிறதுன்றது சொல்லித்தர்றாரு. கரெக்டான மெத்தட், புதிய ஏற்பாடு மெத்தட். அன்புங்கிற ஒரு வார்த்தையில் எல்லா நியாயப்பிரமாணம் நிறைவேறும். அன்பை காட்டினா எல்லா நியாயப்பிரமாணத்தையும் நிறைவேற்ற. அப்போ நிறைவேற்றணும்னு தான் சொல்கிறார், நிறைவேற்றாதான்னு ஒன்றும் சொல்ல. அவர் நியாயப்பிரமாணத்துக்கு விரோதி இல்லை. அப்போ கலாத்தியர் வந்து நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றணுமா, நானும் அதன்படி செய்யணுமா செய்யக்கூடாதாங்கிறத பற்றி அல்ல. கலாத்தியர் எதை பற்றியது? நியாயப்பிரமாணத்தை சார்ந்து நான் வாழ வேண்டுமா அல்லது கிருபையை சார்ந்து வாழ வேண்டுமா? நியாயப்பிரமாணத்தை நான் நிறைவேற்றுறேன் அன்புங்கிற கட்டளையின் மூலமா, ஆனால் நியாயப்பிரமாணத்தை சார்ந்து வாழ்றது தான் தப்புன்றார். சார்ந்து வாழ்றதுனா என்ன? இதை செஞ்சாதான் எனக்கு எதிர்காலம். இதை செஞ்சாதான் கர்த்தர் என்னை ஏற்றுக்கொள்வார், செஞ்சாதான் எனக்கு தயவு கிடைக்கும், செஞ்சாதான் ஜெபத்தை கேட்பார், செஞ்சாதான் என்னை ஆசீர்வதிப்பார். பர்ஃபெக்டாக இருந்தால் தான் எதுவுமே ஆண்டவர்கிட்டேருந்து கிடைக்கும். நான் சொல்கிறேன், பர்ஃபெக்டாக இருந்தால் தான் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்கள் ஜெபத்தை கேட்பார், உங்களுக்கு எதுவும் செய்வார்னா அன்னையே உங்களுக்கு அன்னைக்கே உங்களை ஆவிக்குரிய ஜீவியம் முடிஞ்சிடும் பாருங்கள். ஏன்னா இங்கே ஒரு ஆள் கூட பர்ஃபெக்ட் கிடையாது, உங்கள் ஒருத்தருக்கும் ஒன்றும் கிடைக்காது. நம்ம எல்லாம் இன்றைக்கி இங்கே உட்காந்து கர்த்தருடைய வார்த்தையை ஏன் கேட்டுட்ருக்குறோம்? என்னுடைய பெர்ஃபெக்ஷனால் கடவுள் என்ன ஜெபத்தை கேட்கல, என்ன ஆசீர்வதிக்கல. அவருடைய தயவுனால என் ஜெபத்தை கேட்குறாரு, ஆசீர்வதிக்கிறார். அவருடைய கிருபையினால ஜெபத்தை கேட்குறாரு, ஆசீர்வதிக்கிறார். அதனால தான் நம்ம உட்காந்துட்டு இருக்கிறோம், கர்த்தரை விசுவாசிக்கிறோம். இருக்கீங்களா? அப்போ அப்போ என்ன சொல்கிறாரு? இதுதான் பிரச்சனை. ஒருத்தனை வந்து நீ பர்ஃபெக்டாக இருந்தால் தான் உனக்கு எதுவுமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா, இந்த பிள்ளைக்கு ப்ரெஷர் போட்டிங்க பாருங்க, எக்ஸாம் ப்ரெஷர் அந்த மாதிரி போட்டுடுறீங்க. அதுக்கப்புறம் ஆவிக்குரிய ஜீவன் உருப்படவே உருப்படாது. அவன் கோயிலில் வந்து எப்படி தெரியுமா நின்றுருப்பான்? பக்கத்தில் மனைவி சொல்லணும் அஞ்சு நிமிஷம் இருக்கு முடிக்கிறதுக்கு. ஏன்னா அவன் என்ஜாய் பண்ணவே மாட்டான். வந்து தொலைக்கணுமே, இல்லைனா கொன்னுன்னு போட்டுற போகிறாரு, கை ஒடிஞ்சனும் கால் ஒடிஞ்சனுன்றாரு பிரசங்கியாரு கோயிலுக்கு வரலன்னா. அதனால் நின்று இதை சகிச்சுட்டு போயிடுவோம் கொஞ்ச நேரம், என்ன பண்ணுறதுன்னு அப்படி நின்றுருக்கிறான். மூணு இருப்பான், எல்லாம் கை தட்டிப்பான்னு சொல்லணும் அவனுக்கு, கை தட்டு, நல்லா தட்டு, ஓங்கி தட்டு. அதுக்கு ஒரு ஆளை முன்னால் போட்டுருவாங்க, தட்டு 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 போடு அப்படின்னு. இவனை உற்சாகப்படுத்துறதுலேயே சரியாக போயிடும். எல்லாரும் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க அப்படின்னா தான் அப்போ தான் அப்படியே ஒரு அல்லேலூயானா கரெக்டாக ஒரு அல்லேலூயான்னு சொல்லுவாங்க. மூணு அல்லேலூயா வேணா சொல்லணும், எல்லாரும் மூணு அல்லேலூயா சொல்லுங்க அப்படின்னா மூணு கரெக்டாக சொல்லி நிறுத்திக்குவாங்க. ஒன்றும் வராது, அல்லேலூயாவும் வராது, ஆமேனும் வராது, ஒரு சந்தோஷமும் வராது, ஒரு சிரிப்பும் வராது, ஒன்றும் வராது. மூணு உட்காந்துருப்பான், எப்போ முடிப்பாருங்க இன்னைக்கு, இப்படியே போயிட்டே இருக்குதே அப்படின்னு உட்காந்துருப்பான். ஏன்னா அவனுக்கு அவ்வளோதான், அது வெறுத்து போச்சு வாழ்க்கை. ஏன் வெறுத்து போச்சு? அவன் தான் பர்ஃபெக்ட் இல்லைன்னு கண்டுபிடிச்சிட்டான்ல. நிறைய ப்ரெஷர் போட்டதுனால ஆவிக்குரிய ஜீவியுமே வேணாம் நிறைய ஆவி கிறிஸ்தவர்கள் போயிடுறாங்க. அதைத்தான் சொல்ல வரேன். ஆவிக்குரிய ஜீவியமே வேணாம், போயா, இது வேணாம், கோயிலும் வேணாம், ஒன்றும் வேணாம், ஆண்டவர் வேணாம், எங்கே நான் பர்ஃபெக்டாக இருக்கிறது அப்படின்ற மாதிரி போயிடுறாங்க. ஏன்? பதினெட்டாம் வசனம் பாருங்க. இந்த மாம்ச இச்சைகளுக்கு அந்த தீ உள்ள பற்றி எரியுது இல்லையா, மாம்ச இச்சைகள், அதுக்கு விறகா வேலை செய்கிறது என்ன, அதை எரிய வைக்கிறது என்ன, அந்த தீயை மூட்டுறது என்ன? வாசிக்கிறேன் பாருங்க, பதினெட்டாம் வசனம். ஆவியினால் நடத்தப்படுவீர்களானால் நீங்கள் நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவர்கள் அல்ல. பதினாறாம் வசனத்தில் என்ன சொன்னார்? ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சைகளை நிறைவேற்றாதிருப்பீர்கள்னாரு. இங்கே அதே இன்னொரு மாதிரி சொல்றாரு, நீங்கள் ஆவியினால் நடத்தப்படுவீர்களானால், இங்கே என்ன சொல்றாரு? மாம்ச இச்சையை நிறைவேற்ற மாட்டீங்கன்னு சொல்ல, இங்கே என்ன சொல்றாரு? ஆவியினால் நடத்தப்படுவீர்கள் என்றால் நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவர்கள் அல்ல. அப்ப எதையும் எதையும் கோத்து விட்டார் பாருங்க. நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டிருக்கிறதும் மாம்ச இச்சையை நிறைவேற்றுறதும் ஒன்று அப்படிங்கிறாரு. என்ன சொல்ல வர்றாரு? மாம்ச இச்சையை நிறைவேற்றுறவனா இருந்தால் அதில் சிக்கி தவிக்கிறவனா தான் நல்லா நோட் பண்ணிப்பார். ஒருவேளை இந்த நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவனா நீ இருப்ப, நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவனா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மாம்ச இச்சையை நிறைவேற்றுகிறவனாக இருப்பான்றார். இதுதான் ஷாக்கிங் நியூஸ். எப்படிங்க நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டிருந்தா எப்படி பாவம் செய்கிறோம்? நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டிருந்தா பாவம் செய்வோமா? எப்படி பாவம் செய்வோம்? எப்படி செய்வோம்னா இதுதான் ஏழாவது அதிகாரத்தில் ரோமரில் சொல்லி இருக்குது. நியாயப்பிரமாணம் எப்படி ஒருத்தனை பாவம் செய்ய வைக்குது? நீ பாவி பாவி பாவின்னு போட்டு தட்டுது அவனை, அவனை கண்டம் பண்ணுது. பாவி பாவின்னு சொல்லி அவனை குற்றஞ்சாட்டி அவனை தரமட்டமாக்கி அவன் கடைசியில் சரி போ, ஒரு சிகரெட் குடிச்சாச்சு, என்ன பத்து சிகரெட் குடிச்சிட்டு போகிறேன் போ, ஒரு பாக்கெட்டாக வாங்கிட்டு வாப்பா அப்படின்றான் அவன். ஏன்னா ஒன்று குடிச்சா என்ன, பத்து குடிச்சா என்ன, எல்லாம் ஒன்று தானே. எப்படி பாவம் செய்ய வைக்கிது பாருங்க. எப்படி பாவம் செய்ய வைக்கிது? உங்களை ஆக்கினை தீர்ப்பு உள்ளாக்கி இன்னும் பாவம் செய்ய வைக்கிது. அதான் சொல்கிறார், நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவர்களாக இருந்தீங்கன்னா மாம்ச இச்சையின்படி செய்கிறவர்களாக இருப்பீர்கள். பதினாறையும் பதினெட்டையும் கம்பேர் பண்ணி பாருங்கள், தியானிச்சு பாருங்கள், அதை என்ன சொல்லுதுன்னு. அற்புதமான ஒரு சத்தியத்தை சொல்லுது. ஆவிக்கேற்றபடி நடந்து கொண்டால் மாம்ச இச்சையை நிறைவேற்றாது இருப்பீர்கள். ஆவிக்கேற்றபடி நடந்து கொண்டீங்கன்னா நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவர்களாக இருக்க மாட்டீங்க. அப்போ நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவர்களாக இருக்கிறவர்கள் என்ன பண்ணிட்டு இருப்பாங்க? மாம்ச இச்சைகளை நிறைவேற்றுகிறவர்களாக இருப்பாங்க. மாம்ச இச்சையை நிறைவேற்றுறதும் நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவர்களாக இருக்கிறதும் ஒன்றா ஒத்து போகுது அப்படிங்கிறார். ரொம்ப ஷாக்கிங் நியூஸ். என்னத்துக்கு சொல்கிறார்? இந்த கலாத்தியர் வந்து நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டு போயிடலான்னு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு சொல்கிறாரு, போகாத, போனீன்னா பாவ ஜீவியத்துக்குள்ளே போயிடுவேன். நியாயப்பிரமாணம் உன்னை கண்டம் பண்ணியே இன்னும் பாவம் செய்ய வச்சிரும், உன்னை வெற்றிகரமாக வாழ விடாது, பாவம் செய்ய வச்சிரும். நீ பாவி பாவ ஜீவியம் வாழ்ந்துட்டு இருந்தமே இப்போ நல்லவனா மாறுறதுக்கு பதிலாக இயேசுவினால் மாற்றப்பட்டிருக்கிற நீ இப்போ திரும்ப பாவ ஜீவியத்துக்குள்ளே போக போகிற. நியாயப்பிரமாணத்துக்கு உட்பட்டவன் என்ன மாம்சத்தின் கிரியைகளை நிறைவேற்றுகிறவனா ஆயிடுவேன், ஜாக்கிரதையாயிரு அப்படிங்கிறாரு.